ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். யானை தன் மேலே மண்ணை போட்டிருக்கிற மாதிரி பார்வதி அவங்க அவங்க கேமை கெடுத்துக்கின்னு இருக்கிறாங்க. அவங்க கேமை கெடுக்கிறது இல்லாமல் கமருதீன் கேமையும் வேற கெடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாரத்துல இருந்து சனி பகவான் தலையில உக்காந்துட்டா போல பாருக்கு மண்டை குழம்பி செய்யத்தக்காத செயலெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடுவாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். கண்டிப்பா பாருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடணும். இவங்க பண்ற செய்கையெல்லாம் பார்த்தா இங்க எனக்கு பிபி ஏறுது, ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு மக்களை. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இல்லாட்டி கமருதீனை தூக்கி இந்த வாரம் வந்து எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிடுங்க. அன்ஃபேர் எவிக்ஷன் தான் அப்படின்னு மூணு நாள் புலம்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மறந்துடுவோம். பாரு இல்லாட்டி பிக் பாஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நீங்க நடத்திட்டு போறீங்க. அதனால பாரு நீங்க வெளியே அனுப்பவே மாட்டீங்க. இந்த கமருதீன் பையனையாச்சும் அனுப்புங்க. பிக் பாஸும் பல முறை சொல்லியும் பனிஷ்மெண்ட்டும் கொடுத்தோம், அதுவும் எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தோம். வீட்டில் உள்ளவங்க எல்லாம் காரி முஞ்சோம். இன்னைக்கு ரெண்டு பேரும் அதே தப்பை பண்ணிக்கிறாங்க. மைக்கை போடாம ரெண்டு பேரும் வந்து வாக்கிங் போய் வாக்கிங் போற இடத்துலயும் குசு குசுன்னு பேசியிருக்காங்க. அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். மக்களே மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க. நீங்க போடுற லைக் ஒரு பத்து பேருக்கு சஜஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிக் பாஸ் இவங்க ரெண்டு பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம வீட்டில் உள்ள அனைவருக்கும் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. ஏன் அப்படி கொடுத்தாருன்னா, நீங்க பண்ண தப்புக்கு நாங்களும் அந்த பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணுமான்னு எல்லாரும் மொத்து மொத்துன்னு மொத்துவாங்க ரெண்டு பேரையும். அப்படி மொத்தக்குள்ள நம்மளை இப்படி மொத்துறாங்களேன்ட்டு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோட திருப்பி அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு தான் பிக் பாஸ் வந்து இந்த தண்டனையை கொடுத்தாரு எல்லாருக்கும். இவனுங்க ஏதாவது வந்து பண்ணுவானுங்கன்னு பார்த்தா, ஏதாவது கண்டென்ட் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே சமாதானம் பேசிட்டு இருக்கிறாங்க. பார்வை எதிர்த்து பேசுறதுக்கு யாருக்குமே தில்லு இல்லை போல இருக்கு. பாருக்கிட்ட பேச முடியுமா என்ன? அப்படி பேசினாலும் பாருக்கு அதிக பேர் வெளியே இருக்கிறாங்க, அவங்க நமக்கு ஓட்டு போடாம விட்டு நம்மளை எவிக்ட் பண்ணிடுவாங்கன்ற பயம்தான். ஸோ இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தும் காலையில பாத்தீங்கன்னா வாக்கிங் போறேன்ற பேர்ல ரெண்டு பேரும் மைக்கை கைட்டி வச்சுட்டு பேசிட்டே வாக்கிங் வந்தாங்க. அது மட்டும் இல்ல, திருப்பவும் வந்து கட்டி பிடிச்சி குசு குசுன்னு காதுல ஏதோ பேசியிருக்காங்க. இந்த வாட்டி ரெண்டு முறை வந்து விதிமீறல் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பேசினதை வீட்டில் உள்ளவங்க யாருமே பார்க்கல. ஏன்னா இவங்க பேசினது அவங்க காதுக்கே கேட்டுச்சானே தெரியல. ஆனா இவங்க வாக்கிங் போனாங்க பாருங்க, அப்ப பேசிட்டே வாக்கிங் போனாங்க. அதை வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கவனிச்சுட்டு இவங்க சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க, இதுங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம், இப்படியே இவங்களை விட்டா வீட்டில் உள்ள எல்லா மளிகை பொருளும் காணாம போய் நாம தான் பசியால கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து திருப்பவும் பண்ணாத அளவுக்கு பண்ணணும் அப்படின்னுட்டு கேப்டன் அமித் அவர்கள் ஒரு சிறப்பான பனிஷ்மெண்ட்டை தேர்ந்தெடுத்து அதை எல்லாரையும் கூட்டு லிவிங் ஹாலில் சொல்றாரு. வேற லெவலா இருக்காரு அமித் அவர்கள். சிறப்பா தனது கேப்டன்சியை நடத்திட்டு போறாரு. நான் கூட இவர் வந்து டம்மி பாபாவா எதுவும் பண்ண மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா அந்த மனுஷனுக்குள்ள அவ்வளோ டேலண்ட் இருக்கு. அவ்வளோ பேரையும் அழகா வந்து சிம்பிளா சாஃப்டா மூவ் பண்ணி அழகா அடக்கிட்டு கூட்டிட்டு போறாரு. இந்த சீசன்ல இது வரைக்கும் அந்த கேப்டன்லேயே பெஸ்ட் கேப்டனா வந்து அமித் வந்து நடந்திருக்கிறாரு. அனைவரையும் சிறப்பா வழி நடத்தி கொண்டு போறாரு. எதா இருந்தாலும் சரிதான், டக்கு டக்குன்னு ஒரு முடிவை எடுத்து அதை சிறப்பாகவும் வழி நடத்துறாரு அமித் அவர்கள். அந்த வகையில் அமித் அவர்கள் ஏதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை சொல்லுங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. வீட்டில் உள்ள பெரும்பாலோர் இந்த பனிஷ்மெண்ட்டை தான் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் பேசினாதானே பிரச்சனை, இவங்களை பேச விடாம பண்ணிட்டா இவங்க ரெண்டு பேர் இந்த வாரம் முழுவதும் பேசவே கூடாது அப்படின்ற பனிஷ்மெண்ட்டை எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அமித்துக்கும் பிடிச்சி போச்சு. ஸோ எல்லாரையும் லிவிங் ஹாலில் கூட்டு, இன்க்ளூட் பாரு கமருதீன், இவங்க ரெண்டு பேரையுமே கூட்டு, நீங்க ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப இந்த தப்பை நீங்க பண்ணிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நீங்க பண்ண தப்பால நாங்க எல்லாருமே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அந்த தப்பை திரும்ப திரும்ப பண்ணி உங்களுக்கு ஒரு கில்ட் ஃபீலே இல்லையா? காலையில கூட மைக்கை கட்டி வச்சுட்டு வாக்கிங் போறன்ற பேர்ல ஜாலியா குசு குசுன்னு ஜாலியா பேசிட்டா வரீங்க. ஸோ அதனால நாங்க எல்லாம் முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு அமித். என்ன பனிஷ்மெண்ட்னு அமித் சொல்றாரு, அதாவது இந்த வாரம் ஃபுல்லா ரெண்டு பேரும் நீங்க பேசிக்கவே கூடாது. ஏன்னா நீங்க ரெண்டு பேர் பேசுறதுனால தான் உங்க ரெண்டு பேரால தான் அந்த பிரச்சனை வருது. ரெண்டு பேரும் ஆகும்னா மைக்கை கைட்டி போட்டுட்டு குசு குசு பேசுறீங்க. நீங்க குசு குசு பேசுறதுக்கு நாங்க பனிஷ்மெண்ட்லாம் எங்களால வாங்க முடியாது. நேற்று பால் முட்டை காஃபி எல்லாருமே நிறுத்தின பிக் பாஸ் இன்னைக்கு சாப்பாடே நிறுத்திடுவாரு. நாங்கள் எங்களாலலாம் பட்டினி கிடக்க முடியாது. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அமித். இதை கேட்ட உடனே பார்வதி செமக்கோமானோ, என்னாலலாம் இப்போ கமருதீன் கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, இந்த பனிஷ்மெண்ட்டுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இந்த ஷோ பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கான ஷோ, இது தப்பான பனிஷ்மெண்ட்டை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்வதி. இதை கேட்டோன்னே அமித் கண்டிப்பாக இவ ஒத்துக்க மாட்டா அப்படின்ட்டு ஏற்கனவே ரெண்டு மூணு பனிஷ்மெண்ட்டை ஒரு மனசுல யோசிச்சு வச்சிருக்காரு. உடனே அழகா அடுத்த பனிஷ்மெண்ட்டை சூப்பரா சொல்றாரு அமித். மொதல் பனிஷ்மெண்ட் நீங்க ரெண்டு பேர் பேசக்கூடாது. அடுத்த பனிஷ்மெண்ட் என்னன்னா நாங்க உங்ககிட்ட யாருமே பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு அமித். அதாவது வீட்டில் இருக்கிறவங்க யாருமே உங்ககிட்ட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. சூப்பரான பனிஷ்மெண்ட்டுங்க இது. இதை செய்தார்னா பார்வதியும் கமருதீனும் ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அப்ப கூட இதுங்க திருந்துங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்பா யார் தொல்லையும் இல்லடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா இருப்பாங்க. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்டுக்காவது ஒத்துக்குவாங்களான்னு பார்த்தாங்கன்னா இதை கேட்ட உடனே பார்வதி துள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டா? இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க. இந்த வீட்டுக்கு வந்ததே பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லாரு கூடயும் நீங்க ஒதுக்கி வச்சு பாக்குறீங்களா எங்களை? இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு அப்படின்ட்டு வாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்வதி. இந்த பக்கம் கமருதீனும் ஆமாங்க இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, எங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இல்லை இருக்கு இது, இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டாங்க, வேற ஏதாவது யோசிங்க அப்படின்னு சொல்றாரு கமருதீன். இதை கேட்ட உடனே மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு புளி புளின்னு புளிஞ்சு எடுத்தாங்க ரெண்டு பேரையும். அதுல சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, பாருக்காவது நம்ம பண்ணது தப்புன்னு கொஞ்சம் கில்ட் ஃபீல் இருக்கு, இந்த கமருதீன் பையனுக்கு ஒரு கில்ட் ஃபீலும் இல்ல, ஜாலியா சுத்திட்டு இருக்கிறான், எல்லாரையும் வேற வெடச்சின்னு திரியறான், கொஞ்சம் கூட எல்லாருமே இவன் பண்ண தப்பால எல்லாருமே தண்டனை அனுபவிச்சுக்கிறோன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இவனுக்கு இல்ல. அதனால அவருக்கு ஒரு தனியான பனிஷ்மெண்ட்டை கொடுங்க, அந்த பனிஷ்மெண்ட்டை அவர் ஏற்றுக்கொண்டே ஆகணும், இவர் பண்ண தப்புக்கு நாங்க அனுபவிக்கணுமா அப்படின்ட்டு சாண்ட்ரா பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வியானா ஏஞ்சி மைக்கை பற்றி பேசுகிற அளவுக்கு என்னத்தை பேசிங்க நீங்கள்? இப்படிலாம் இந்த மாதிரி பேசணும்னு என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? இந்த வீட்டில் விளையாட வந்தீங்களா அப்படின்ட்டு அவங்களும் வந்து சாணி அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏந்து இந்த மாதிரி கேள்வியை கேட்க கேட்க ஐயோ எதையாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து தொலைங்கடா அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். நம்ம தலை கேப்டன்ஷிப்பு செமையாக இருந்துச்சு இந்த இடத்துல. ரொம்ப அழகா பொறுமையா ஹேண்டில் பண்றாரு. சரி இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிச்சு பேச விடாம பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசியா இன்னொரு பனிஷ்மெண்ட்டை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன பனிஷ்மெண்ட்னா, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நீங்க ரெண்டு பேரும் செய்யணும், இந்த ஒரு வாரத்துக்கான வேலையை நீங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்ட கமருதீன், ஐயையோ ஒரு வாரத்துக்கான வேலையை நாங்க செய்யணுமா, அதுக்கு இவ கூட பேசாமலே இருந்துடலாமே அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவார் கமருதீனை. அங்கிருந்து கமருதீன் பார்வதியை பார்த்து நம்ம பேசாமலே இருக்கலாம் அப்படின்னு ஒத்துக்குவாரு. உடனே பார்வதி, நோ பேபி, என்னால உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது, இதுக்கு ஒத்துக்காத பேபி, இவங்களுக்காக நாம ஏன் பேசாம இருக்கணும், இதுக்கு ஒத்துக்காத பேபி அப்படின்னு கத்துவாங்க. கமருதீனும் எங்களுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு டைம் கொடுங்க, நானும் பார்வதியும் கலந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எட்ட வந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிப்பாங்க. வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம், இவனுங்க வேணும்னே நம்மள நிறைய வேலையை வாங்குவானுங்க, பேசாம நம்ம பேசாம இருந்துடலாம், நம்ம பேசாம இருந்தா நம்மளை சுற்றியே கேமரா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், நம்ம நல்ல கேம் விளையாடலாம், வெளியே நல்ல ரீச் ஆகலாம், நீ என்ன சொல்ற பேபி, பேசாம இருந்துடலாமா அப்படின்னு கமருதீன் கேட்பாரு. பார்வதியோ, பேபி பேசாமலாம் இருக்க முடியாது பேபி, என்னால் உங்ககிட்ட சத்தியமா பேசாம இருக்க முடியாது, காலையில கூட ஓகே, நைட்ல அதுவும் உங்ககிட்ட பேசாம என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க பார்வதி. இவங்க என்னத்தை அப்படி நைட்ல பேசுவாங்கன்னு புரியலையே. காதல் வெறி தலைக்கேறி மண்டை குழம்பி இந்த பார்வதி பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா இப்பவே ரெட் கார்டு கொடுத்து அப்படியே கன்ஃபெஷன் ரூம் வழியா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு தோணுது எங்களுக்கு. ஸோ பார்வதி கமருதீன் கிட்ட பயங்கரமா அடம் பிடிச்சி உங்ககிட்ட என்னால் பேசாமலாம் இருக்க முடியாது, நான் இதுக்கு வேலையே செய்யலாம் அப்படின்ட்டு கடைசியில ஒரு வழியா வேலை செய்யறதுக்கு ஒத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுவும் கமருதீன் எல்லாருக்கிட்டையும் இந்த வேலை அந்த வேலைலாம் எங்களுக்கு கொடுக்கக்கூடாது, வேணும்லாம் எங்களை வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொதப்பிட்டு இருந்தா போல. கடைசியில தலை கேப்டன் அமித் அவர்கள், வேலைன்னா எல்லா வேலையும் நீங்க செய்யணும், கிச்சன்ல சமைக்கிற வேலையை தவிர மற்ற வேலை எல்லாத்தையுமே நீங்க தான் பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லிடுவார் அமித். அதுல சில பேர் பார்த்தீங்கன்னா பாத்ரூமை நாங்களே கழுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. திவ்யாவும் வியானாவும் நீங்க யாரும் பாத்ரூம் கழுவானா அந்த வேலையும் நாங்களே செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அவங்க ஏத்துக்குவாங்க. கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் நாங்களே சமைக்கிறோம், நீங்க கட் பண்ணி சில வேலைகள் பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்களும். என்னடா பனிஷ்மெண்ட் குறைஞ்சிங்கன்னே வருது, இதை பார்த்தா பனிஷ்மெண்ட் மாதிரியே தெரியலையே. இப்போ இருக்கிறது வீட்டை பெருக்கிறதும் வெசல் வாஷிங்கும் தான், கண்டிப்பா காமு மாமா அதை பண்ணிடுவாரு. பேபி கையெல்லாம் வலிக்குது, இந்த வெசல்ல கொஞ்சம் விளக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் மேல எல்லா வேலையும் திணிச்சிடுவாங்க நம்ம அக்கா. இது கண்டிப்பா நடக்கும். காதல் வெறியில கமருதீனும் இதெல்லாம் செஞ்சிருவா போல. பக்கத்துல வேலை செய்யற மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கின்னு அங்கேயும் குசு குசு பேசிக்கிட்டு தான் இருக்க போறாங்க இவங்க ரெண்டு பேரும் திருந்தாம. மக்களே, பார்வதி யார் யாரெல்லாம் வெளியேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோ அவங்க சந்திக்கிறேன். பாய்.